ಇರಿ, ನಾವು ಟ್ಯಾಟ್ರಿ ಹೋದ್ಮೇಲೆ ಹೋಗಾರ ಇರಿ.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி வனச்சரகத்திற்கு உட்பட்ட கும்டாபுரம் வனப்பகுதியில் சாலையில் உலா வந்த ஒற்றை காட்டு யானை வாகனங்களை வழிமறித்து நின்றது. யானையை விரட்டச் சென்ற வனத்துறை ஊழியர் மீது மணலை அள்ளி விளையாடிய காட்சி வைரல். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தாளவாடி வனச்சரகத்தில் காட்டு யானைகள் அதிகமாக வசிக்கின்றன. தாளவாடி வனப்பகுதியில் காட்டு யானைகள் அவ்வப்பொழுது சாலையில் உலா வருகின்றன. அந்த வழியாக செல்லும் கரும்பு லாரிகளை எதிர்பார்த்து ஒற்றை காட்டு யானை கடந்த சில நாட்களாக சாலையில் முகாமிட்டுள்ளது. இந்த நிலையில் தாளவாடி கும்டாபுரம் சாலையில் முகாமிட்டிருந்த ஒற்றை காட்டு யானை அந்த வழியாக சென்ற வாகனங்களை வழிமறித்து நின்றது. இதனையடுத்து அங்கு வந்த வனத்துறை ஊழியர்கள் யானையை விரட்டச் சென்றனர். ஆனால் யானை வனத்துறை ஊழியர்களை கண்டுகொள்ளாமல் சாலையில் இருந்த மணலை தன் மீதும் வனத்துறையினர் மீதும் அள்ளி வீசி விளையாடுவது இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இருந்தபோதிலும் வனத்துறை ஊழியர்கள் மெல்ல மெல்ல வனச்சாலையில் நகர அவர்கள் பின்னாடி வனச்சாலையை கடந்தது யானை. இந்த காட்சி அங்கு நின்று கொண்டிருந்த வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் தாளவாடியிலிருந்து முருகானந்தம்.